தென்காசி மாவட்ட முஸ்லிம் பெண்கள் உதவும் சங்கம் இணைந்து ஒரு தொழில் பயிற்சியினை ஒரு மாத காலம் இந்த பொட்டல்புதூரில் நடைபெற்றது. அதற்கு பின்னர் இன்றைய தினம் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சியாக இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு மாத காலத்திலே இங்கே பேசியவர்கள், பயிற்சி பெற்றவர்கள் தையல் இயந்திரத்தை எப்படி இயக்க வேண்டும் என்று ஆரம்பித்து இன்றைய தினம் நாங்கள் ஒரு நைட்டி தைப்பதற்கு, ஒரு பிளவுஸ் தைப்பதற்கு கற்றுக்கொண்டிருக்கிறோம். இதன் மூலமாக எங்களுக்கு நாங்களே தைத்துக் கொள்ள முடியும், இன்னும் பலருக்கு அதை செய்ய முடியும் என்று சொல்லியிருக்கிறார். நான் ஏற்கனவே முதல்ல வந்தபோது கொஞ்சம் சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப எல்லாரும் வரல, அந்த நேரத்தில் எல்லாரும் வரல. அதனால திருப்பி ஒரு 2 நிமிஷம் அதை நான் சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது தையல் பயிற்சியை எடுத்தவர்களை பொறுத்தவரை இதை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு செல்வது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பயிற்சி எடுத்ததன் மூலம் இதை 4-5 வகையா நம்ம பிரிக்கலாம். ஒண்ணு, நமக்கு நம்ம தச்சுக்கிறது, நம்ம வீட்டில் உள்ளதை நம்ம தச்சுக்கிறது, இது ஒரு வகை. ரெண்டாவது, நம்முடைய சுற்று வட்டாரத்திட்ட நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு தையல் தச்சு கொடுக்கறது, அதன் மூலமா ஒரு சிறிய வருமானத்தை பெற்றுக்கொள்வது, ஈட்டிக்கொள்வது, இது போன்று இரண்டாவது கட்டமாக செய்யலாம். மூன்றாவது கட்டம் என்று பார்க்கிற போது, இப்போ புகாரி ஏற்கனவே சொன்னாப்ல, அதாவது ஒருத்தர் இந்த இதுல மாதிரி அந்த மிஷின் வாங்கி, இலவச தையல் மிஷினை வாங்கி அதை வந்து அதன் மூலமா இன்னைக்கு வந்து அவங்க ஒரு 4-5 தையல் மிஷினை வச்சு 4-5 பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து ஒரு கடை மாதிரி வச்சு அதை வந்து வளர்த்துருக்குறாங்க. அப்புறம் இப்ப பயிற்சியும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அடுத்த கட்டத்துக்கு அவங்க வந்திருக்காங்க. இந்த மாதிரியும் நம்ம வர முடியும். இங்க இருக்கிறவங்கள அப்படின்னு நினைச்சு யாரும் வரணும்னாலும் வரலாம். அல்லது இப்ப ராஜபாளையத்துல இங்க புனியமுத்தூருங்கிற